கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தில் புதுப்படையூர் அண்ணா இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் திமுக தலைவர் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா மற்றும் எல்ஜி தொண்ணூறாவது பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணம் அருகே புதுப்படையூர் அண்ணா இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் மொழிப்போர் தியாகி எல்ஜி தொண்ணூறாவது பிறந்தநாள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பட்டீஸ்வரம் கடைவீதியில் ஒன்றிய செயலாளரும் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவருமான முத்துசெல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாணசுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐயாராசு, மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், தேர்தல் பணிக்குழு செயலாளர் குத்தாலம் கல்யாணம், ஒன்றிய பொருளாளர் இளங்கோவன், மாவட்ட பிரதிநிதி மாணிக்க வாசகம், ஒன்றிய துணை செயலாளர் அனிதா செல்வராஜ், விளையாட்டு மேம்பாட்டு அணி வசந்தராஜ், இளைஞரணி துணை அமைப்பாளர் வைக்கம் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் சபாபதி மோகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.